Tnpsc group two மற்ற Tnpsc group four அனைத்து தமிழ் குரூப் எக்ஸாமுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டது உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என கூறியவர் யார்? கண்ணதாசனா, பாரதியாரா, பாரதிதாசனா, வாணிதாசனா? பாரதியார் தான். ரெண்டாவது, தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் என போற்றப்பட்டார் வாணிதாசனா, பாரதிதாசனா, கம்பதாசனா, கண்ணதாசனா? வாணிதாசன். அதே போன்று உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுதினால் எப்படி வரும்னு கேட்டாங்க. உள்ளுவது எல்லாம் பி உள்ளுவதெல்லாம், உள்ளுவதெல்லாம், உள்ளுவதுக்கெல்லாம்னு கேட்டாங்க. உள்ளுவது எல்லாம் அப்படின்றது தான் சரியான பதில். அதே மாதிரி பாருங்கள், நீக்குதல் எதிர்ச்சொல் தருக்குன்னா நீக்கிறதுனா வேணான்றது ஒரு இடத்துலேருந்து எடுத்துறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு போக்குதலா, தள்ளுதலா, அழித்தலா, சேர்த்துதலான்னா நீக்குதலுக்கு ஆப்போசிட் சேர்த்துக்குன்னு அர்த்தம். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவரா, ஜியு போப்பா, நெரால்பியா, கிறிஸ்டோபர்னா ஜியு போப்பு தாங்க. அப்புறம் பொறுத்துக்க பாருங்கள், மதுரை, உறையூர், சென்னிமலைன்னு கொடுத்துட்டு கண்டாங்கி சேலை, சுங்குடி புடவைகள், போர்வைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? மதுரை பார்த்தீங்கன்னா சுங்குடி தான் ஃபேமஸ் எப்பயுமே, அதனால் மதுரைக்கு ரெண்டு வச்சுக்கலாம். அப்புறம் பாருங்கள், அதுக்கு அடுத்தது உறையூர் அப்படின்னு சொன்னால் கண்டாங்கி ஒன்று, சென்னிமலை அப்படின்னு சொன்னால் எது வருதுங்க? போர்வையே வருது. அப்போ ரெண்டு ஒன்று மூணு தான் சரியான பதில். அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாகரிகம் தேசிய கொடியா, தேசபக்தியா, கதரின் வெற்றியா, மனோகரானா கதரின் வெற்றி தான். அதுக்கு அடுத்தது மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்ட தாமோதரனாரா, தேவநாய பாவனரா, இளங்குமரனரா, வரதராஜனா? தேவநாய பாவாணர். அதே மாதிரி பாருங்கள், தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை குடிமக்கள் காப்பியமா, தமிழ் காதலா, தமிழர் தமிழ் வீர சுவையா அப்படின்னா த குடிமக்கள் காப்பியம்தான். அதுக்கு அடுத்தது நாணக்கண்ணாடி, வேத விளக்கம், தொன்னூல் விளக்கம், பரமார்த்த கதை அப்படி இந்த பக்கம் பாருங்க, உரை வடிவிலான இது ஏற்கனவே பார்த்தீங்க. நாணக்கண்ணாடி, வேத விளக்கம், தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குரு கதை, உரை வடிவிலான சமய நூல், நகைச்சுவை கதை நூல், சமய நூல், குட்டி தொல்காப்பின்னு. நாணக்கண்ணாடி அப்படின்னு சொன்னால் சமய நூல் அது. அடுத்தது பாருங்கள், வேத விளக்கம் அப்படின்னு சொன்னால் இங்கே மூணு வரணும். வேத விளக்கம் அப்படின்னா ஒன்று உரைநடையிலானது. அதுக்கடுத்து தொன்னூல் விளக்கம் அப்படின்னு சொன்னால் குட்டி தொல்காப்பியம், இங்கே நாலு வரணும். பரமார்த்த குரு கதை அப்படின்னு சொன்னால் ரெண்டு, அதாவது நகைச்சுவை சம்மந்தமானது. அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு தான். ஆப்ஷன் பி தான் அதுக்கு சரியான விடை. அதுக்கு அடுத்தது பாருங்கள், பைங்கூழ் பிரித்தெழுதுக. பசிய கூட்டல் கூழ், பைம் கூட்டல் கூழ், பை ப்ளஸ் கூழ் அல்லது பசுமை கூட்டல் கூழ்ன்றது தான் சரியான பதில். அடுத்தது பாசிலை பிரித்தெழுதுக. பசுமை கூட்டல் இலை, பாசு கூட்டல் இலை, பாரி கூட்டல் இலை, பைசு கூட்டல் இலை அப்படின்னு சொன்னாங்க, பசுமை கூட்டல் தான். அதுக்கு அடுத்தது இடர் உரு மறையோகும் எரியுறு மெழுகினார் எனும் பாடலில் இடர் என்பதனுடைய எதிர் சொல் என்ன? இடர்னா துன்பம், துன்பத்திற்கு ஆப்போசிட் எது? துன்பமா இன்பமா மேன்மையா மாதம்னா இன்பம் தான் வந்து சரியான பதில். அதுக்கு அடுத்தது புதுக்கவிதையின் தந்தை பிச்சைமுத்தா, பாரதிதாசனா, கண்ணதாசனா, வைரமுத்தானா பிச்சைமுத்து நிறைய தெரியும். அறிவற்றுள் எல்லாம் டேஷ் பேணி தமராக கொள்ளல். சிறியவரையா பெரியாரையா உறவினரையா நண்பனா? பெரிய அறை தான், நம்மளோட வயத்தில் மூத்தவங்க தான். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இதன் பொருள் என்ன? ஆள் பற்றாக்குறையா, உண்பொருள் பலரா, நேரமின்றி உழைப்பதா, ரொட்டி பற்றாக்குறையானா ஆள் பற்றாக்குறை தான். அடுத்தது திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. அஞ்சா மூணா ஏழு ஆறுனா மூணு தான் ஆன்சர் பி. இஸ்மத் சன்னியாசி எனும் பாரசீக சொல்லுக்குரிய பொருள்னா வன் துறவியா, சமண துறவியா, தவத்துறவியா, தூய துறவினா சமண துறவி தாங்க. அதுக்கு அடுத்தது கலம்பகம் என்பது டேஷ் வகை சிற்றுங்கன்னா பதினெட்டா தொண்ணூத்தாறா பத்தாயிரம்னா தொண்ணூத்தாறு சிற்றிங்களில் ஒன்று தான். சீரா புராணத்தில் உள்ள மொத்த விருத்துவப்பாக்கள் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருபத்தேழு, ஐயாயிரத்தி இருபத்தொம்போதா, ஐயாயிரத்தி இருபத்தி மூணா, ஐயாயிரத்தி இருபத்தஞ்சுனா ஐயாயிரத்தி இருபத்தேழு தான். இருபத்தேழு ஞாபகம் வச்சுங்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். கீற்று, அதை தென்னம், அதுக்கு கீற்றா தட்டா குழையா கூட்டமானா கீற்று தான் அதுக்கு சரியான பதில். அதுக்கு அடுத்தது பொருத்தமான காலம் அமைத்தல். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்தது. இறந்த காலமாக நிகழ்காலமாக எதிர்காலமாக முக்காலத்தையும் குறிக்கும். அடுத்தது சரியான இணைப்பு சொல். நூலின் பயன் படித்தல் டேஷ் கல்வியின் பயன் கற்றல். அதனால் எனில் அப்படின்றது தான். ஆகையாலா எனவேனா எனில் தான். அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க உற்றார் உறவினரா பெரியரா சிறியரா விருந்தினரா உற்றார் தான் அதுக்கு உறவினர்ன்றது தான் உற்றாருக்கு. காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் பறிப்பாளா பறிக்கிறாளா கொய்வாளா கொய்தாளானா கொய்தாள் அப்படின்னு தான் சொல்லணும். மலரை வந்து கொய்தாள் அப்படின்னு தான் சொல்லணும். கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது. இது எவ்வகை தொடர்? செய்வினையா செயற்பாட்டு வினையா பிறவினையா எதிர்வினையா? செயற்பாட்டு வினை தான். ஊர் பெயரின் மறுவை எழுதுக. புதுக்கோட்டை புதுவையா புதுக்கையா புதுகையா புதுரானா புதுகை கை வரணும். உயிர் பெயரின் மறுவை எழுதுங்கன்னா சோழ நாடு சோநாடு சோழநாடு சோழ்நாடு சோழநாடு அப்படின்னா சோநாடுன்றது தான். இதனுடைய தொடர்ச்சி இன்னொரு பதிவில் வைக்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.